அழிஞ்சிரும். கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேருக்கு சொல்லி கிடைச்சிருக்கு. இன்னொரு பிரார்த்தனை இருக்குது, செய்வீங்களா பானுமதி? பிள்ளையாருக்கு பக்கத்தில் 2 நாகம் இருக்குதுல்ல, செவ்வாய்க்கிழமை தோறும் அந்த நாகத்துக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணிவிட்டு நல்ல மஞ்சள் ஒரு பேக்கெட் வாங்கிட்டு போய் நிறைய பூசி சந்தனம் குங்குமம் வச்சு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வச்சு பூசை பண்ணணும். ஒரு 5 செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்கிறதுக்குள்ளேயே நல்ல செய்தி வந்துடும். செய்வீங்களா? இந்த மந்திரத்தை எழுதிக்கோங்க. சோகி வந்து நான் சொல்கிற மந்திரத்தை எழுதிக்கோங்க. ஐ யு இம் ஐயும் நமச்சிவாய. இதை சொல்லிக்கிட்டே இருங்க, இந்த குழந்தைகள் படிக்க ஆரம்பிச்சிடும். அந்த குழந்தைகளுக்கே சொல்லி கொடுத்து சொல்ல சொல்லுங்க. ஐயும் நமச்சிவாய, ஐயும் நமச்சிவாய 108 தடவை சொல்லணும். வீட்டில் சரஸ்வதி பாடல்கள் போட்டு கேளுங்க. சரஸ்வதி பாடல்கள் போட்டு கேட்டிங்கன்னா படிப்பு நல்லா வரும். பக்கத்தில் எங்கேனே ஆடு கண்டீங்கன்னா அந்த ஆட்டுக்கு தழை கொண்டு கொடுங்க, உணவு கொடுங்க. இலை தழைகள் பறித்து இந்த ஆட்டுக்கு கொடுங்க, குழந்தைகள் நல்லா படிக்கும். நீங்கள் பக்கத்தில் உட்காந்து சொல்லி கொடுங்க, இன்றைக்கி என்ன ஹோம்ஒர்க்கு படிச்சையா எழுதுனியா சொல்லி சொல்ல சொல்லுங்கள். இப்போ அவ்வளவு பரிகாரம் சொன்னேன்னு கவனிக்கலையா? செவ்வாய்க்கிழமை நாகத்தை போய் கும்பிட சொன்னேன்ல, தேய்பிர அஷ்டமிக்கு போய் பைரவரை கும்பிட சொன்னேன்ல. இது 2 பரிகாரம் பானுமதிக்கு தான் சொன்னேன், கவனிக்கலையாப்பா? ஓடுது வண்டி. உங்கள் விவசாய வேலை ரொம்பவா பார்க்கவே முடியல உங்களை. கடகடன்னு ஏறிச்சுமா, இப்போ என்னமோ இறங்கிக்கிட்டே போகுது. என்ன செய்யனே தெரில. 12,000 வீடியோ போட்டிருக்கேன், பிக்கப் கிடைக்க மாட்டேங்குது.
ரொம்ப நல்ல மனசு விக்னேஸ்வரனுக்கு, ரொம்ப நல்ல மனசு. இந்த நல்ல மனசே வாழ வைக்கும். நன்றியப்பா, நன்றி. தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆ, விக்னேஸ்வரனே சொல்லிட்டாரு. ஆ, இப்போ நான் சொன்னதெல்லாம் பானுமதிக்கு தான் சொன்னேன். பைரவரை போய் கும்பிடுங்க, விநாயகருக்கு மஞ்சள், விநாயகர் பக்கத்தில் பாம்புக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் நல்லா பூசி சந்தனம் குங்குமம் வச்சு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வச்சு கும்பிடணும். அந்த தேங்காய் பழம் வெத்தலை பாக்கை அங்கேயே விட்டுட்டு வந்துடணும். பானுமதிக்காண்டி தான் நான் முக்கி முக்கி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான் பாருங்கள் எவ்வளோ வாழ்த்துக்கள் கிடைக்கிது. இதே சுவாமி வரம் கொடுத்த மாதிரி தான். சம்பளம் எவ்வளோ கிடைக்கும்பா விக்னேஸ்வரன்? வேறு எதுவும் தொழில் செய்கிறீங்களா? கல்யாணங்களுக்கு ஃபோட்டோகிராஃபி எடுப்பீங்களா? இன்றைக்கெல்லாம் ஆயிரக்கணக்கில் கேட்குறாங்க. மணி புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.